என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ விழித்துக் கொண்டபோது உன் அருகில் நான் இருக்கிறேன். நீ உறங்கும்போது உன்னை நான் காக்கிறேன். என் பார்வை உன்னில் என்றும் நிலைத்திருக்கிறது. உலகம் உன்னை புறக்கணித்தாலும் என் கரம் உன்னை விட்டு விலகாது. உன் பாதையின் இருளில் நான் உனக்கு விளக்காக இருப்பேன். உன் சுமையின் கனத்தில் நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன். என் பிள்ளையே, நீ உன் பாதையில் கதவுகள் மூடப்பட்டதாக கருதுகிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் உனக்கு புதிய வாசல்களைத் திறக்கிறேன். யாரும் திறக்க முடியாத வாசலை நான் திறப்பேன். யாரும் மூட முடியாத வாசலை நான் மூடுவேன். உன் வாழ்வின் வழியில் நான் வைத்திருக்கும் வாயில்களை நீ என் நேரத்தில் காண்பாய். ஆகையால் நீ சோர்ந்து போக வேண்டாம். விசுவாசத்தோடு காத்திரு. நான் செய்கிற காரியங்கள் அற்புதமானவையாகும். என் அன்பே உன் கண்ணீரை வீணாக விடுவதில்லை. நான் உன் கண்ணீரை என் கைகளில் சேமித்திருக்கிறேன். அந்தக் கண்ணீர் ஒருநாள் மகிழ்ச்சியின் விதையாக முளைக்கும். உன் சோதனை மகிமையாக மாறும். உன் துன்பம் சாட்சியாக மாறும். நீ இன்று தாழ்ந்து நிற்கிறாய். ஆனால் நாளை என் சிம்மாசனத்தின் முன் மகிழ்ச்சியுடன் நிற்பாய். உன் இதயம் துயரத்திலிருந்தாலும் என் சந்நிதியில் அது ஆனந்தமாக மாறும். என் பிள்ளையே, நீ உன் பலத்தில் வாழ வேண்டியதில்லை. உன் அறிவில் நம்ப வேண்டியதில்லை. என் வல்லமையே உன்னைத் தாங்கும். என் ஞானமே உன்னை வழிநடத்தும். நீ பலவீனமான போது என் வலிமை உன்னில் நிறைவடையும். நீ குறைவாக இருந்தாலும் என் கிருபை உன்னில் மிகுதியாகும். உன் சோர்வு உன் முடிவல்ல, அது என் வல்லமை வெளிப்படுவதற்கான வாய்ப்பே. என் அன்பே, நீ உலகத்தில் உன்னை யாரும் நேசிக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பு உன்னைச் சூழ்ந்து கொண்டுள்ளது. என் அன்பு எல்லையற்றது, என்றும் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் கடந்து போனாலும் என் அன்பு உன்னிலிருந்து விலகாது. எந்த உயரமும் எந்த ஆழமும் எந்த வல்லமையும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நீ என் அன்பில் பாதுகாப்பாக இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ பள்ளத்தாக்குகளையும் மலைகளையும் கடக்க வேண்டியிருக்கும். ஆனால் நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். நீ பள்ளத்தாக்கில் விழும்போது என் கரம் உன்னை எழுப்பும். நீ மலைக்குச் செல்ல முடியாமல் சோர்ந்தால் என் தோள் உன்னை தூக்கும். நீ வழி தவறினாலும் என் குரல் உன்னை அழைத்து வழிநடத்தும். நீ எப்போதும் தனியாக இல்லை. என் அன்பே, உன் பிரார்த்தனை வீணாகாது. நீ வார்த்தைகளில் சொல்லாவிட்டாலும் உன் இதயத்தின் ஏக்கத்தை நான் அறிவேன். நீ கண்ணீரால் கூப்பிட்டாலும் அது என் சிம்மாசனத்தில் சத்தமாக ஒலிக்கிறது.
நான் உன் வேண்டுதல்களுக்கு விடை தருவேன். என் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது ஒருபோதும் தவறாது. நான் தரும் விடை உன் வாழ்வில் நன்மையையும் மகிமையையும் கொண்டு வரும். என் பிள்ளையே, உன் சிந்தனை குழப்பத்தில் சிக்கியிருக்கிறது. உன் உள்ளம் இருளால் மூடப்பட்டுள்ளது. ஆனால் என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காகும். என் வார்த்தை உன் உள்ளத்தில் உயிர்நீராய் ஓடும். என் வார்த்தை உன் இதயத்தை ஆறுதலாக நிரப்பும். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் பாதை வெளிச்சமாகும். உன் வாழ்க்கை பசுமையாய் மலரும். என் அன்பே, உன் வாழ்வில் பல கதவுகள் மூடப்பட்டது போல தெரிந்தாலும் நான் உனக்காக புதிய வாயில்களைத் திறப்பேன். அந்த வாயில்களில் ஆசீர்வாதங்களும் கிருபையும் அமைதியும் இருக்கும். நீ சோர்ந்து போகாமல் காத்திருந்தால் அந்த கதவுகள் உன் முன்னே திறக்கும். இயேசு உன் வழியில் புதிய வாசல்களைத் திறப்பார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு தோட்டம். நான் உன் தோட்டக்காரன். உன் வாடிய கிளைகளை வெட்டி புதிய கிளைகளை வளர்க்கிறேன். உன் பழங்களைக் காத்து அவற்றை நிறைவாக விளையச் செய்கிறேன். உன் வாழ்க்கை பழம் நிறைந்ததாக இருக்கும். அந்த பழம் உலகிற்கு சாட்சியாகும். உன் வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாகும். என் அன்பே, நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வலிமைப்படுத்த. தங்கம் அக்கினியில் சுத்திகரிக்கப்படுகிறது, அதுபோல உன் ஆன்மா சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறது. நீ இப்போது அழுகிறாய், ஆனால் பின்னர் மகிழ்ச்சியாய் நிற்பாய். உன் காயங்கள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் சோகம் பிறருக்கு நம்பிக்கையாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் முடிவில் உனக்காக வெற்றியின் கிரீடம் காத்திருக்கிறது. உன் விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின் அந்த கிரீடம் உன் தலையில் வைக்கப்படும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வலி மறைந்து போகும். என் மகிமையில் நீ என்றும் மகிழ்ச்சி அடைவாய். அந்த நாளுக்காக விசுவாசத்தில் நிலைத்திரு. என் அன்பே, உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. யாராலும் உன்னை என் கைகளிலிருந்து பறிக்க முடியாது. நீ என் பிள்ளை, என்றும் என் பிள்ளை. உன் அடையாளம் என் இரத்தத்தில் உள்ளது. உன் மதிப்பு என் அன்பில் உள்ளது. உன் எதிர்காலம் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பயப்படாதே. உன் நாளையை குறித்து கவலைப்படாதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. என் திட்டம் உனக்கு நன்மை செய்யும். என் வழிகள் உன் வழிகளை விட உயர்ந்தவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட ஆழமானவை. நீ என்னை நம்பிக்கையோடு பின்பற்றினால் உன் வாழ்வு மலர்ந்து போகும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். உன் இருளிலும் உன் வெளிச்சத்திலும் உன் சோகத்திலும் உன் சந்தோஷத்திலும் உன் விழிப்பிலும் உன் உறக்கத்திலும் உன் ஆரம்பத்திலும் உன் முடிவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னை நித்தியமாகத் தாங்கும்.
என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் பல கேள்விகளோடு நிற்கிறாய். ஏன் என் வாழ்வு இவ்வளவு சோதனைகளால் நிறைந்திருக்கிறது? ஏன் என் பிரார்த்தனைகளுக்கு உடனே விடை கிடைக்கவில்லை என்று நீ கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை மறந்துவிடவில்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் மதிப்பானது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் என் கணக்கில் உள்ளது. நீ உன்னைச் சிறியவன் என்று நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ மிகுந்த மதிப்புடையவன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கதவுகள் மூடப்பட்டதாகத் தோன்றினாலும் நான் உனக்கு புதிய வாசல்களைத் திறப்பேன். இயேசு உன் வழியில் புதிய வாயில்களைத் திறப்பார். யாராலும் அதை மூட முடியாது. உன் முன்னால் நிற்கும் மலைகள் கரைந்துவிடும். உன் கண்ணீர் விதைபோல நிலத்தில் விழுந்தாலும் அது ஆனந்தத்தின் அறுவடையாக மலரும். நீ இப்போது சோகத்தில் நடக்கிறாய், ஆனால் நாளை மகிழ்ச்சியாய் சாட்சி சொல்லுவாய். என் அன்பே, உன் பாதை இருளால் சூழப்பட்டாலும் என் வெளிச்சம் உன்னோடு இருக்கிறது. நீ பயப்படாதே, நான்தான் உன் ஒளி. உன் சிந்தனை குழப்பமாக இருந்தாலும் என் வார்த்தை உன் மனதில் தெளிவை ஏற்படுத்தும். என் சத்தம் உன் உள்ளத்தில் அமைதியாய் ஒலிக்கும். நீ என் மேல் நம்பிக்கை வைத்தால் உன் இருள் வெளிச்சமாகும். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு பயணம். அந்தப் பயணத்தில் நீ பள்ளத்தாக்குகளையும் மலைகளையும் கடக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீ ஒருபோதும் தனியாக நடக்கவில்லை. நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். உன் வலது பக்கம் என் கரம், உன் இடது பக்கம் என் கிருபை. உன் முன்னே என் வெளிச்சம், உன் பின்னே என் கருணை. நீ சோர்ந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ அஞ்சினால் நான் உன்னை ஆற்றுவேன். என் அன்பே, உன் கடந்த காலம் உன்னைச் சங்கிலியாய் கட்டியுள்ளது. ஆனால் நினைவுகொள், என் இரத்தம் அந்தச் சங்கிலிகளை முறித்துவிட்டது. உன் பிழைகள் இனி உன் வாழ்க்கையை நிர்ணயிக்காது. உன் பாவங்கள் இனி உன்னை அடிமையாக்க முடியாது. நான் உனக்கு புதிய அடையாளம் கொடுத்திருக்கிறேன். நீ இனி அடிமை அல்ல. நீ என் பிள்ளை. நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. என் பிள்ளையே, உன் ஆன்மா சோர்ந்து போன போது என் சந்நிதி உனக்கு ஓய்விடம். என் சந்நிதியில் நீ அமர்ந்தால் உன் உள்ளம் புத்துணர்ச்சி பெறும். உன் பயம் அகலும், உன் சிந்தனை தெளிவடையும், உன் சுமைகள் லேசாகும். என் சந்நிதி உனக்கு பசுமையாய் ஓடும் நதி போலிருக்கும். நீ அதில் மூழ்கினால் உன் ஆன்மா உயிர்ப்படையும். என் அன்பே, உன் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். நீ மெதுவாய் சொன்னாலும் என் செவியிலே எட்டுகிறது. நீ வார்த்தையின்றி அழுதாலும் உன் கண்ணீர் என் சிம்மாசனத்தில் சாட்சியாக நிற்கிறது. உன் வேண்டுதல் வீணாகாது. நான் தரும் விடை உன் வாழ்வில் நன்மையையும் மகிமையையும் கொண்டுவரும். என் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது ஒருபோதும் தவறாது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு தோட்டம். நான் உன் தோட்டக்காரன். உன் கிளைகளைச் சுத்தப்படுத்துகிறேன், பழம் நிறைய விளையும்படி. உன் வாடிய கிளைகளை வெட்டி புதிய கிளைகளை வளர்க்கிறேன். உன் வாழ்வு பழம் நிறைந்ததாக இருக்கும். அந்த பழம் உலகிற்கு சாட்சியாகும். உன் வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாகும். என் அன்பே, நீ உன்னை மதிப்பில்லாதவன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ விலைமதிப்பில்லாத பொக்கிஷம். உனக்காகவே நான் குருசைச் சுமந்தேன். உனக்காகவே என் இரத்தத்தை சிந்தினேன். உனக்காகவே என் உயிரை அர்ப்பணித்தேன். ஆகையால் நீ உன்னை சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் பிள்ளை, என் இதயத்தின் கனிவு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வலிமைப்படுத்த. தங்கம் அக்கினியில் சுத்திகரிக்கப்படுகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனையில் சுத்தமாக்கப்படுகிறது. நீ இப்போது வலியடைகிறாய், ஆனால் பின்னர் என் கிருபையின் சாட்சியாக இருப்பாய். உன் காயங்கள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் சோகம் பிறருக்கு நம்பிக்கையாக மாறும். என் அன்பே, உன் வாழ்வின் முடிவில் உனக்காக வெற்றியின் கிரீடம் காத்திருக்கிறது. உன் விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின் அந்த கிரீடம் உன் தலையில் வைக்கப்படும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வலி மறைந்து போகும். என் மகிமையில் நீ என்றும் மகிழ்ச்சி அடைவாய். அந்த நாளுக்காக விசுவாசத்தில் நிலைத்திரு. என் பிள்ளையே, நீ உன் பாதையில் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ உன் சுமையைச் சுமக்க முடியாமல் சோர்ந்தாலும் என் தோள் உன்னை ஏந்தும். நீ வழியில்லாமல் நிற்கும்போது என் குரல் உனக்கு வழிகாட்டும். நீ பயப்படும்போது என் வார்த்தை உனக்குத் துணிவளிக்கும். என் அன்பே, உன் வாழ்க்கை இங்கே தற்காலிகம். ஆனால் உனக்காக நான் ஆயத்தப்படுத்திய வாசஸ்தலம் நித்தியமானது. அங்கே மரணமில்லை, கண்ணீரில்லை, துன்பமில்லை. அங்கே என் முகத்தை நீ நேரில் காண்பாய். என் சந்நிதியில் என்றும் மகிழ்ச்சி அடைவாய். அதற்காக உன் கண்களை உயர்த்தி விசுவாசத்தில் நட. உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உன் முடிவு மகிமையாகும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பயப்படாதே. உன் நாளையைக் குறித்து கவலைப்படாதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. என் திட்டம் உனக்கு நன்மை செய்யும். என் வழிகள் உன் வழிகளை விட உயர்ந்தவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட ஆழமானவை. நீ என்னை நம்பிக்கையோடு பின்பற்றினால் உன் வாழ்வு மலர்ந்து போகும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். உன் இருளிலும் உன் வெளிச்சத்திலும், உன் சோகத்திலும் உன் சந்தோஷத்திலும், உன் விழிப்பிலும் உன் உறக்கத்திலும், உன் ஆரம்பத்திலும் உன் முடிவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன்.
என் அன்பு உன்னை நித்தியமாகத் தாங்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இதயத்தின் ஆழத்தில் பேசுகிறேன். உன் சிந்தனைகளில் யாருக்கும் தெரியாத இரகசியங்களை நான் அறிவேன். நீ வெளியில் வலிமையுடன் நடந்தாலும் உன் உள்ளத்தின் பலவீனத்தை நான் அறிந்திருக்கிறேன். அந்த பலவீனத்தில் நான் உனக்கு பலமாக இருக்கிறேன். நீ நடுங்கினாலும் என் கரம் உன்னை தாங்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பாதையில் கதவுகள் மூடப்பட்டதாக நினைக்கிறாய். ஆனால் நான் தான் கதவுகளைத் திறப்பவன். யாராலும் மூட முடியாத கதவை நான் உன் முன்னே திறப்பேன். யாராலும் திறக்க முடியாத கதவை நான் உனக்காக மூடுவேன். உன் வாழ்வின் வழியில் புதிய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. என் கிருபை உன்னை அதில் நடத்தும். என் அன்பே, நீ உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு சொல்லும் என் சிம்மாசனத்தை அடைகிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வானத்தில் சேமிக்கப்படுகிறது. நீ காத்திருக்கும் போது சோர்ந்து போகாதே. என் நேரம் நியாயமானது. நான் தரும் விடை உன் வாழ்வில் மகிமையையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டுவரும். என் பிள்ளையே, நீ சோர்ந்து போனபோது என் சந்நிதி உனக்கு ஓய்விடமாகும். என் அருகில் வந்தால் உன் சுமை அகலும். உன் ஆன்மா பறவையைப் போல சுதந்திரமாய் பறக்கும். என் கரங்களில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் கருணையால் சூழப்பட்டிருக்கிறது. என் அன்பே, உன் வாழ்வு சில நேரங்களில் புயலால் சூழப்படும். அந்த புயல் உன் உள்ளத்தை அச்சத்தால் நிரப்பும். ஆனால் நினைவுகொள், அந்தக் காற்றுக்கும் அலைக்கும் கட்டளையிடுகிறவன் நான்தான். என் வார்த்தை ஒரு சொல் சொன்னால் போதும், உன் புயல் அமைதியாகும். நீ என் பெயரை அழைத்தால் உன் உள்ளம் சாந்தியடையும். என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன்னை துன்புறுத்துகிறது. ஆனால் என் இரத்தம் அந்த கடந்த காலத்தை அழித்துவிட்டது. உன் பிழைகள் இனி உன் அடையாளம் அல்ல. என் கிருபை உன் அடையாளம். நீ புதிய படைப்பாய் இருக்கிறாய். இனி நீ அடிமை அல்ல, நீ சுதந்திரமானவன். உன் அடையாளம் என் அன்பில்தான் உள்ளது. என் அன்பே, உன் வாழ்க்கை ஒரு தோட்டம். நான் உன் தோட்டக்காரன். உன் கிளைகளை சுத்தமாக்குகிறேன், பழம் நிறைய விளையும்படி. உன் வாடிய கிளைகளை வெட்டி புதிய கிளைகளை வளர்க்கிறேன். உன் வாழ்வு பழம் நிறைந்ததாக இருக்கும். அந்த பழம் உலகிற்கு சாட்சியாகும். உன் வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாகும். என் பிள்ளையே, உன் ஆன்மா சோர்ந்து போனபோது என் வார்த்தை உனக்கு உயிர்நீராயிருக்கும். என் வார்த்தை உன் இதயத்தை புத்துணர்ச்சியடையச் செய்யும். என் வார்த்தை உன் சிந்தனையை தெளிவாக்கும். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் பாதை வெளிச்சமாகும். உன் இருள் அகலும். உன் சோதனை மகிமையாகும். என் அன்பே, உன் கண்ணீர் விதைபோல நிலத்தில் விழுகிறது. அது அழிகிறது போல தோன்றினாலும் அது பசுமையாய் முளைக்கும். உன் கண்ணீரிலிருந்து மகிழ்ச்சி மலரும். உன் சோதனையிலிருந்து சாட்சி எழும். உன் வலியிலிருந்து வலிமை வரும். எனவே மனம் தளராதே. உன் கண்ணீர் வீணாகாது.
என் பிள்ளையே, உலகம் உன்னை நிராகரிக்கலாம், மக்கள் உன்னை மறந்துவிடலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் கணக்கில் உள்ளது. நீ என் இதயத்தில் மதிப்புமிக்கவன். என் கரங்களில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். என் அன்பே, நீ உன்னை மதிப்பில்லாதவன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ விலைமதிப்பில்லாத பொக்கிஷம். உனக்காகவே நான் குருசைச் சுமந்தேன். உனக்காகவே என் இரத்தத்தைச் சிந்தினேன். உனக்காகவே என் உயிரை அர்ப்பணித்தேன். ஆகையால் நீ உன்னைச் சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் பிள்ளை, என் சொந்தம். என் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வலிமைப்படுத்த. தங்கம் அக்கினியில் சுத்திகரிக்கப்படுகிறது, அதுபோல உன் ஆன்மா சோதனையில் சுத்தமாக்கப்படுகிறது. நீ இப்போது அழுகிறாய், ஆனால் பின்னர் மகிழ்ச்சியாய் நிற்பாய். உன் காயங்கள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் சோகம் பிறருக்கு நம்பிக்கையாக மாறும். என் அன்பே, உன் வாழ்க்கையின் முடிவில் உனக்காக வெற்றியின் கிரீடம் காத்திருக்கிறது. உன் விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின் அந்த கிரீடம் உன் தலையில் வைக்கப்படும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வலி மறைந்து போகும். என் மகிமையில் நீ என்றும் மகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, நீ உன் பாதையில் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ சுமையால் சோர்ந்தாலும் என் தோள் உன்னை ஏந்தும். நீ வழியில்லாமல் நிற்கும்போது என் குரல் உனக்கு வழிகாட்டும். நீ பயப்படும்போது என் வார்த்தை உனக்குத் துணிவளிக்கும். என் அன்பே, உன் வாழ்க்கை இங்கே தற்காலிகம். ஆனால் உனக்காக நான் ஆயத்தப்படுத்திய வாசஸ்தலம் நித்தியமானது. அங்கே மரணமில்லை, கண்ணீரில்லை, துன்பமில்லை. அங்கே என் முகத்தை நீ நேரில் காண்பாய். என் சந்நிதியில் என்றும் மகிழ்ச்சி அடைவாய். அதற்காக உன் கண்களை உயர்த்தி விசுவாசத்தில் நட. உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உன் முடிவு மகிமையாகும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பயப்படாதே. உன் நாளையைக் குறித்து கவலைப்படாதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. என் திட்டம் உனக்கு நன்மை செய்யும். என் வழிகள் உன் வழிகளை விட உயர்ந்தவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட ஆழமானவை. நீ என்னை நம்பிக்கையோடு பின்பற்றினால் உன் வாழ்வு மலர்ந்து போகும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். உன் இருளிலும் உன் வெளிச்சத்திலும், உன் சோகத்திலும் உன் சந்தோஷத்திலும், உன் விழிப்பிலும் உன் உறக்கத்திலும், உன் ஆரம்பத்திலும் உன் முடிவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னை நித்தியமாகத் தாங்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் கதவைக் குத்துகிறேன். நீ அதைத் திறந்தால் நான் உன் உள்ளத்தில் வாசம் செய்வேன். நான் உன்னுடன் பேசுவேன், உன்னுடன் நடப்பேன், உன்னுடன் இருப்பேன். என் அன்பின் காற்று உன் உள்ளத்தைத் தொட்டு உன்னை புத்துணர்ச்சி செய்யும். நீ சோர்ந்து போனபோது என் கரங்கள் உன்னைத் தாங்கும். நீ விழுந்தபோது என் கைகள் உன்னை எழுப்பும். நீ இருளில் நடக்கும்போது என் வெளிச்சம் உனக்குப் பாதையைத் திறக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வு சிறிய விதை போல் தெரிந்தாலும் அது பெரிய மரமாக வளரும். அந்த மரத்தில் பல பழங்கள் விளையும். அந்த பழங்கள் உலகிற்கு ஆசீர்வாதமாகும். உன் சிறிய விசுவாசம் பெரிய அதிசயங்களைச் செய்கிறது. உன் சிறிய பிரார்த்தனை வானத்தை அசைக்கிறது. உன் சிறிய அன்பு பல இதயங்களைத் தொடுகிறது. ஆகையால் உன்னைச் சிறியவன் என்று நினைக்காதே. என் கண்களில் நீ விலைமதிப்பில்லாதவன். என் அன்பே, உன் வாழ்க்கையின் கதவுகள் மூடப்பட்டாலும் நான் உனக்கு புதிய வாசல்களைத் திறக்கிறேன். இயேசு உன் வழியில் புதிய வாயில்களைத் திறப்பார். அந்த வாயில்களில் கிருபையும் அமைதியும் ஆசீர்வாதமும் பாயும். யாராலும் அதை மூட முடியாது. நான் திறக்கும் கதவு என்றென்றும் திறந்திருக்கும். என் கிருபை உன் வழியை விரிவாக்கும். என் பிள்ளையே, நீ பயத்தால் நிறைந்திருக்கிறாய். உன் எதிர்காலம் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் நினைவு கொள், உன் நாளையைக் குறித்து நான் ஏற்கனவே அறிந்திருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. என் திட்டம் உனக்கு நன்மை செய்யும். என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட உயர்ந்தவை. என் வழிகள் உன் வழிகளை விட ஆழமானவை. ஆகையால் பயப்படாதே, உன் நாளை என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. என் அன்பே, உன் கண்ணீரை நான் வீணாக விடுவதில்லை. நீ கண்ணீரால் பேசினாலும் என் செவியில் அது பெரிய சத்தமாக ஒலிக்கிறது. நான் உன் கண்ணீரை என் கைகளில் சேமிக்கிறேன். அந்தக் கண்ணீர் மகிழ்ச்சியின் அறுவடையாக மலரும். நீ இப்போது அழுகிறாய், ஆனால் நாளை மகிழ்ச்சியாய் சிரிப்பாய். உன் சோகம் ஆனந்தமாக மாறும். உன் துன்பம் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தை நினைத்து துன்பப்படுகிறாய். உன் பிழைகள் உன்னைச் சங்கிலியாய் கட்டியிருக்கின்றன. ஆனால் என் இரத்தம் அந்தச் சங்கிலிகளை முறித்துவிட்டது. உன் பாவங்களை நான் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. நான் அதை கடலின் ஆழத்தில் எறிந்துவிட்டேன். இனி நீ அடிமை அல்ல, நீ என் பிள்ளை. உன் அடையாளம் என் அன்பில் இருக்கிறது. உன் மதிப்பு என் கிருபையில் உள்ளது. என் அன்பே, உன் வாழ்க்கை புயலால் சூழப்பட்டாலும் என் வார்த்தை உனக்குச் சாந்தியாய் இருக்கும். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலித்து, அமைதி, அமைதி என்று சொல்வேன். உன் புயல் அடங்கும், உன் பயம் அகலும், உன் சிந்தனை தெளிவடையும். நீ என்மேல் நம்பிக்கை வைத்தால் உன் இதயம் கலங்காது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு தோட்டம். நான் உன் தோட்டக்காரன். உன் கிளைகளைச் சுத்தமாக்குகிறேன், பலன் நிறைய விளையும்படி. உன் வாடிய கிளைகளை வெட்டி புதிய கிளைகளை வளர்க்கிறேன். உன் வாழ்வு பழம் நிறைந்ததாக இருக்கும். அந்த பழம் உலகிற்கு சாட்சியாகும். உன் வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாகும். என் அன்பே, நீ சில நேரங்களில் தனிமையில் அழுகிறாய். யாரும் உன்னை புரியவில்லை என்று நினைக்கிறாய்.
ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிவேன். உன் இதயத்தின் மறைந்த காயங்களையும் நான் அறிவேன். உன் வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் உணர்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வலிமைப்படுத்த. தங்கம் அக்கினியில் சுத்திகரிக்கப்படுகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனையில் சுத்தமாக்கப்படுகிறது. நீ இப்போது வலியடைகிறாய், ஆனால் பின்னர் என் மகிமையின் சாட்சியாக இருப்பாய். உன் காயங்கள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் சோகம் பிறருக்கு நம்பிக்கையாக மாறும். என் அன்பே, உன் வாழ்வின் முடிவில் உனக்காக வெற்றியின் கிரீடம் காத்திருக்கிறது. உன் விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின் அந்த கிரீடம் உன் தலையில் வைக்கப்படும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வலி மறைந்து போகும். என் மகிமையில் நீ என்றும் மகிழ்ச்சியடைவாய். அந்த நாளுக்காக விசுவாசத்தில் நிலைத்திரு. என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பயப்படாதே. உன் நாளையை குறித்து கவலைப்படாதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. என் திட்டம் உனக்கு நன்மை செய்யும். என் வழிகள் உன் வழிகளைவிட உயர்ந்தவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளைவிட ஆழமானவை. நீ என்னை நம்பிக்கையோடு பின்பற்றினால் உன் வாழ்வு மலர்ந்து போகும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். உன் இருளிலும் உன் வெளிச்சத்திலும், உன் சோகத்திலும் உன் சந்தோஷத்திலும், உன் விழிப்பிலும் உன் உறக்கத்திலும், உன் ஆரம்பத்திலும் உன் முடிவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னை நித்தியமாகத் தாங்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் சுமையால் நிரம்பி நொந்திருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுமையை நீ தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை. என் கரங்களில் அதை வைத்துவிடு. நான் உன்னை தாங்குவேன். உன் கண்ணீரை என் கரங்களில் சேமித்து வைத்திருக்கிறேன். உன் அழுகையை என் காதுகள் கேட்டிருக்கின்றன. நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதயத்தின் சத்தம் என் சிம்மாசனத்தில் ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ சோர்ந்து போனபோது என் சந்நிதி உனக்கு ஓய்விடமாகும். என் அருகில் அமர்ந்தால் உன் ஆன்மா பசுமையாய் மலரும். என் வார்த்தை உனக்கு உயிர்நீராயிருக்கும். என் அன்பு உனக்கு ஆறுதலாயிருக்கும். என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் பலவீனத்தில் என் வல்லமை நிறைவடையும். என் அன்பே, உன் வாழ்வில் பல கதவுகள் மூடப்பட்டதாக நீ நினைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் உனக்கு புதிய வாசல்களைத் திறப்பவன். இயேசு உன் வழியில் புதிய வாயில்களைத் திறப்பார். யாராலும் அதை மூட முடியாது. நீ என் நேரத்தை நம்பிக்கையோடு காத்திருந்தால் அந்த வாசல்கள் உன் முன்னே திறக்கும். அதில் கிருபை, ஆசீர்வாதம், அமைதி பாயும். என் பிள்ளையே, நீ தனிமையாய் அழுகிறாய். யாரும் உன்னை புரியவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிவேன். உன் வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையையும் நான் அறிவேன். உன் உள்ளத்தின் மறைந்த காயங்களையும் நான் அறிவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு உன்னைச் சூழ்ந்து காக்கிறது. என் கரம் உன்னை தாங்குகிறது.
என் அன்பே, உன் வாழ்க்கை புயலால் சூழப்பட்டாலும் என் வார்த்தை உனக்குச் சாந்தியாய் இருக்கும். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலித்து அமைதி, அமைதி என்று சொல்வேன். உன் புயல் அடங்கும், உன் பயம் அகலும், உன் சிந்தனை தெளிவடையும். நீ என்மேல் நம்பிக்கை வைத்தால் உன் இதயம் கலங்காது. என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன்னை துன்புறுத்துகிறது. உன் பிழைகள் உன்னைச் சங்கிலியாய் கட்டியிருக்கின்றன. ஆனால் என் இரத்தம் அந்தச் சங்கிலிகளை முறித்துவிட்டது. உன் பாவங்களை நான் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. நான் அதை கடலின் ஆழத்தில் எறிந்துவிட்டேன். இனி நீ அடிமை அல்ல, நீ என் பிள்ளை. உன் அடையாளம் என் அன்பில் இருக்கிறது. என் அன்பே, உன் கண்ணீரை நான் வீணாக விடுவதில்லை. உன் கண்ணீர் விதை போல நிலத்தில் விழுகிறது. அது அழிகிறது போல தோன்றினாலும் அது பசுமையாய் முளைக்கும். உன் கண்ணீரிலிருந்து மகிழ்ச்சி மலரும். உன் சோதனையிலிருந்து சாட்சி எழும். உன் வலியிலிருந்து வலிமை வரும். ஆகையால் மனம் தளராதே, உன் கண்ணீர் வீணாகாது. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். நீ மெதுவாய் சொன்னாலும் என் செவியிலே எட்டுகிறது. நீ வார்த்தையின்றி அழுதாலும் உன் கண்ணீர் என் சிம்மாசனத்தில் சாட்சியாக நிற்கிறது. உன் வேண்டுதல் வீணாகாது. நான் தரும் விடை உன் வாழ்வில் நன்மையையும் மகிமையையும் கொண்டுவரும். என் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது ஒருபோதும் தவறாது. என் அன்பே, உன் வாழ்க்கை ஒரு தோட்டம். நான் உன் தோட்டக்காரன். உன் கிளைகளை சுத்தமாக்குகிறேன். பழம் நிறைய விளையும்படி உன் வாடிய கிளைகளை வெட்டி புதிய கிளைகளை வளர்க்கிறேன். உன் வாழ்வு பழம் நிறைந்ததாக இருக்கும். அந்த பழம் உலகிற்கு சாட்சியாகும். உன் வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வலிமைப்படுத்த. தங்கம் அக்கினியில் சுத்திகரிக்கப்படுகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனையில் சுத்தமாக்கப்படுகிறது. நீ இப்போது வலியடைகிறாய், ஆனால் பின்னர் என் மகிமையின் சாட்சியாக இருப்பாய். உன் காயங்கள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் சோகம் பிறருக்கு நம்பிக்கையாக மாறும். என் அன்பே, உன் வாழ்வின் முடிவில் உனக்காக வெற்றியின் கிரீடம் காத்திருக்கிறது. உன் விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின் அந்த கிரீடம் உன் தலையில் வைக்கப்படும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வலி மறைந்து போகும். என் மகிமையில் நீ என்றும் மகிழ்ச்சியடைவாய். என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பயப்படாதே. உன் நாளையைக் குறித்து கவலைப்படாதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. என் திட்டம் உனக்கு நன்மை செய்யும். என் வழிகள் உன் வழிகளை விட உயர்ந்தவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட ஆழமானவை. நீ என்னை நம்பிக்கையோடு பின்பற்றினால் உன் வாழ்வு மலர்ந்து போகும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். உன் இருளிலும் உன் வெளிச்சத்திலும், உன் சோகத்திலும் உன் சந்தோஷத்திலும், உன் விழிப்பிலும் உன் உறக்கத்திலும், உன் ஆரம்பத்திலும் உன் முடிவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னை நித்தியமாகத் தாங்கும்.